வாங்க, தீபாவளி ஸ்பெஷலில் பச்சை பருப்பு சுழியம் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? நான் ஒரு கப் பச்சை பருப்பை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா ஊறின பச்சை பருப்பை ஒரு த்ரீ டைம்ஸ் கிட்ட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். அது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு மூணு விசில் விட்டால் ரொம்ப குழஞ்சிரும் அந்த தண்ணியோட. அதனால் ஒரு விசில் மட்டும் விட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போது ஒரு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணலாம். நம்ம ஊற வச்சதுன்றதுனால ஒரு விசில்லே நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிக்கலாம். வடிகட்டினதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே ட்ரை ஆகிற அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்க தேவையில்ல, ஒன்றும் பாதியமாக அரைச்சா போதும். நீங்கள் இதை ஊற வைக்காமல் வறுத்துட்டு அப்படியேவும் வேக வச்சு செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப எல்லாமே மையணும்னு கிடையாது, முழுசு முழுசாக இருந்தாலுமே நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் பச்சை பருப்புனா நான் முக்கால் கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போது இந்த வெல்லம் கரையிறதுக்காக நம்ம மண் எதுனா இருக்குன்றதுனால தண்ணி ஊற்றி அது நல்லா கரையிற அளவுக்கு வச்சுட்டு நம்ம ஆட் பண்ணும்போது வடிகட்டி ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே சைடில் இருக்கட்டும், நல்லா கரைஞ்சிரும். நம்ம ஆட் பண்ணும்போது வடிகட்டி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் மைதா மாவுக்கு கால் கப் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் அளவுக்கு நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சுழியத்துக்கு அந்த பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாவை நம்ம கரைச்சி வச்சுட்டா இது நல்லா ஊறி இருக்கும். அதனால் நான் முன்னாடியே கரைச்சி வச்சுக்கிறேன். நல்லா கட்டி இல்லாமல் நம்மளுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நம்மளுக்கு. அதாவது அந்த மாவு வந்து மொத்தமாக இல்லாமல் நல்லா ஒரு லேயர் மட்டும் இருக்கிற மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். துருவுன தேங்காவை அந்த நெய்யில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, கொஞ்ச நேரம் வறுத்தா போதும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம கரையிறதுக்காக வச்சுருந்த வெல்லத்தை வடிகட்டி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் தேங்காய் கூட. இப்போது ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் நான் அரைச்சி வச்சுருக்க பச்சை பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். எந்த கட்டியும் இல்லாமல் கிளறி விட்டுக்கலாம். இது நம்ம எப்பயுமே கடலைப்பருப்பே பூர்ணம் செய்கிறதுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இது ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு ஸ்டார்டிங் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். டைம் ஆக டைம் ஆக நல்லா சுருண்டு வந்துடும். இது மாதிரி நல்லா கொஞ்சம் கட்டி ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், டைம் ஆக டைம் ஆக நல்லா கட்டி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். போதும் இந்த பதமே. இப்போது இதை ஆறுனதுக்கப்புறமா நம்ம பூர்ணத்தை நம்மளுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இதே மாதிரியே நான் எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கிறேன், பூர்ணம் எல்லாத்தையுமே.
நான் எல்லாத்தையுமே உருட்டி வச்சுட்டேன். இப்போது எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நம்ம போட்டு எடுக்க வேண்டிதான். இப்போது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க மைதா மாவு அரிசி மாவில் போட்டுட்டு இது மாதிரி ரெண் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மாவை இது பண்ணிவிட்டு நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டிதான். இதே மாதிரியே எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது இது வேவுறதும் ரொம்ப டைம் எடுக்காது, ஈஸியாக தான் இருக்கும், சிம்பிளாக முடிஞ்சிரும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் இருந்தாலும் தீஞ்சிரும். இப்போது ஒரு சைடு வெந்துடுச்சு, நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். அரிசி மாவும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். ஒரு டைம் கடலை பருப்பை விட இந்த பச்சை பருப்பில் செஞ்சு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். சுழியம்னாலே எல்லோரும் கடலை பருப்புல தான் செய்வாங்க. ஆனால் நீங்கள் வந்து பச்சை பருப்பில் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். எப்பயுமே இது வேகிறதுக்கு சுழியம் பொறுத்த வரைக்கும் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது.
ஏன்னா நம்மளுக்கு மாவுமே ஒரு லேயர் தான் இருக்குது, அதனால் அது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. நம்ம அந்த பூர்ணம் செய்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்றபடி போட்டு எடுக்கிறது சீக்கிரமாக முடிஞ்சிரும். இப்போது வெந்துடுச்சு, நம்ம எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போது அடுத்த பேட்ச் போட்டுடலாம் இதே மாதிரியே. ஆனால் நம்ம போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடணும், இல்லைனா தீஞ்சிரும். நம்ம போட்டதுக்கப்புறம் ஒரு சைடு தீஞ்சும் ஒரு சைடு இதுவாகவும் இருக்கும். அதனால் நம்ம ஒரு எடுத்துட்டோன்னா செகண்ட் பேட்ச் போடுறப்ப நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம பண்ணிக்கணும். இதுவும் நல்லா வெந்துடுச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி இப்போ இதையும் எடுத்துடலாம். அவ்வளோதான், நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டேன். சூப்பரான பச்சைப்பருப்பு சுழியம் ரெடி. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த பச்சைப்பருப்பு சுழியத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் தீபாவளி ஃபெஸ்டிவல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.